ஆந்திரா மெஸ் போனால் குழம்பு பொரியல்னு போட்டு சாப்பிட்றோமோ இல்லையோ, மூணு ரவுண்டு சாப்பாடுக்கும் இந்த பொடி மட்டும் தான் போட்டு சாப்பிட்றதுக்காக போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க யாராச்சும் இருக்கீங்களா? அப்போ கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு செய்யறதுக்கு ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்குன்னா இந்த ஒரு பொடி இருந்தாலே போதும், வீட்டில் சூப்பராக ஒரு ஆம்லேட் இல்லை ஒரு கருவாடு ஃப்ரையோட சூப்பரான லஞ்ச் முடிச்சிடலாம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ஒரு கப் அளவு துவரம் பருப்பு எடுத்து இதை நல்லா சிம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மல்லி ஆட் பண்ணி அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, அஞ்சுலேருந்து ஆறு வரமிளகா, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆறு இடித்து வச்ச பூண்டு, இது எல்லாமே நல்லா ஃப்ரை ஆனதும் அதே ஒரு கப் அளவுக்கு உடச்ச கடலை ஆட் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப ஃப்ரை ஆகணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சமாக அந்த ஹீட் இருந்தாலே போதும். இது மிக்ஸி ஜாரில் நல்லா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக ஆயில் விட்டு பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயம் நல்லா இந்த மாதிரி உப்பி வந்ததுக்கப்புறமா தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணி பெருங்காயம் ஆட் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பர் ஆந்திரா மெஸ் பொடி ரெடி ஆகிடும். நெக்ஸ்ட் ஆட்டில் நான் பார்க்குறேன். டாட்டா.